கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு வார்த்தை, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. என்றாகில் என்றாலும் இதோ பராக்கிரம பராக்கிரமனால் ஒரு சிறுமைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்ட விதம் விடுவிக்க விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காரர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். எவ்வளவு அழகான வார்த்தை. உங்களோடு சண்டை போட்டு உங்களோடு வழக்காடி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்கள்ட்ட இருந்து உங்களை விடுவிக்கிற கர்த்தர் மட்டும் இல்லை, இருபத்தாறாவது வசனத்துல வேற வாசிக்கிறோம், உன்னை ஒடுக்கினவருடைய மாம்சத்தை அவர்களுக்கு தின்ன கொடுப்பேன். இதுவரை காரணம் இல்லாமல் உங்களை துன்பப்படுத்தி, உங்களை கஷ்டப்படுத்தி, உங்களை காயப்படுத்தி, எந்த காரணம் இல்லாமல் உங்களை ஒடுக்கி உங்களுடைய உழைப்பை பிடுங்கி உங்களுடைய வருமானத்தை பிடுங்கிட்டாங்களா? இன்னைக்கு சொல்லுகிறார், அப்படி கஷ்டப்படுத்தினவனுடைய மாம்சத்தை அவனே திங்க வைப்பேன். உன் சத்துருக்கு முன்னால நீ விழப்பட்ட இடத்துல உன்னை நிமிர்ந்து நிற்க பண்ணுவேன். ரொம்ப அழகான வார்த்தை. உங்க சத்துருக்கு முன்னால நீங்க விழுந்து நிமிர்ந்து நிப்பீங்க. மதுபானத்தால் வெறி கொள்ளுகிற போல ராத்திரியில வெறி கொள்ளுவான். அவங்க பிளான் போட்டு உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மத்தியில கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறத மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள். உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிற மகா பெரிய ரட்சிப்பை இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பார்க்கும்படி விழுந்த எந்த இடத்துல நீங்க தலை குனிந்தீர்களோ அதே இடத்துல தலை நிமிர பண்ணி அவர்களுக்கு முன்பாக உங்களை தலையை உயர்த்தி அவங்கள வெட்கத்தை அனுபவிக்க வை வைக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை. உன்னை கஷ்டப்படுத்திட்டாங்களா, பயப்படாத. ஏசாயா அறுபது பதினாலுல சொல்லிப்பீங்க, உன்னை ஒடுக்கினவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பணிந்து குனிந்து உன்கிட்ட வருவாங்க, காலடியில வருவாங்க. இதே போல இங்க சொல்லி இருக்கிறீங்க, உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை பாடுபடுத்தினுடைய மாம்சத்தை அவனே தின்ன வைப்பேன், உன் சத்துருளுக்கு முன்பாக உன்னை தலை நிமிர பண்ணுவேன். ஆண்டவர் அப்படி எந்த இடத்துல விழுந்தார்களோ அதே இடத்துல எடுத்து உயர்த்தி தலை நிமிர பண்ண வேண்டும் என்று உங்க திருப்பாதம் அணிந்து கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.